திருச்சிற்றம்பலம். திருக்கயிலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்து திராவிட மாபாடிய கர்த்தர் மாதவ சிவஞான முனிவரின் சீடராகிய கவிராட்சச கச்சியப்ப முனிவர் பெருமான் தணிகை புராணம், திருவானைக்கா புராணம், பூவாளூர் புராணம், பேரூர் புராணம், விநாயக புராணம், காஞ்சி புராணத்தின் பிற்பகுதி, சென்னை விநாயகர் பிள்ளைத்தமிழ், கச்சி அனந்தருத்ரேசர் வண்டுவிடுதூது, அனந்தருத்ரேசர் பதிற்றுப்பத்து அந்தாதி, திருத்தணிகை பதிற்றுப்பத்து அந்தாதி, பஞ்சாக்கர அந்தாதி, திருத்தணிகையாற்றுப்படை போன்ற அரிய பல நூல்களை அருளிச் செய்துள்ளார். இவர் புகழ் விரிப்பின் அகலும் தொகுப்பின் எஞ்சும். கவிராட்சச கச்சியப்ப முனிவர் சிவத்தொடு கலந்த காலம் சாலிவாகன சகாப்தம் 1712 சாதாரண ஆண்டு சித்திரை திங்கள் 11ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை புனர்பூச நாள் பொதுயுகம் 1788 என்று இதனை கூறுகின்ற ஒரு செய்யுள். ஏர்தரு சாலிவாகன சகாப்தம் 1007 சகத்து ஒரு பத்து இரண்டின் மேல் சாதாரண வருடத்தில் இயைதகு சித்திரை திங்கள் சார்தரு கேதி பத்தினொடு ஒன்று தரு செவ்வாய் வாரம் பூருவத்தில் சத்தமி புனர்பூசத் திருநாளில் தவலறு கும்ப லக்கினத்தில் சீர்தரு துறைசைவாழ் சிவஞான தேவன் மாணாக்களுர் முதன்மை திகழ்ந்துள கச்சியப்ப மாமுனிவன் திருப்பெரும் காஞ்சியில் எய்திச் சேர்தரும் அடியார் தமது அகஇருளை தினகரன் முன் இருளென்ன திருந்து தன் அருளால் அகற்றி வீடுறுத்திச் சிறந்த பூரணம் அடைந்தனனே என்பது அந்த செய்யுள். திருச்சிற்றம்பலம்.